என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். பத்தொன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை, மாத சிவராத்திரியும் சுப முகூர்த்த நாளும் நமக்கு இரவு ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் உத்திர நட்சத்திரமும் இருக்குதுங்க. இப்படிப்பட்ட அற்புதமான ஒரு ஞாயிற்றுக்கிழமையை நம்ம தவற விடலாமா? சுபகாரியத்துக்கு உகந்த நாள் மாத சிவராத்திரியும் உத்திர நட்சத்திரமும் இருக்கிறதே, இது எப்பயாவது ஒரு முறை தான் வரும் ஞாயிற்றுக்கிழமையில. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைக்கு அதிபதி யாரு? சூரிய பகவான். உத்திர நட்சத்திரின் அதிபதி யாரு? சூரிய பகவான். இப்படி சூரியனையே சார்ந்து வரக்கூடிய இந்த நாள் மாத சிவராத்திரியும் நமக்கு இருக்குது இல்லையா? சிவபெருமானை வழிபட்டால் முன்னோர்களுடைய தோஷம் விலகும். பித்ருக்கள் தோஷம் இருக்கு, முன்னோர்களுடைய கர்மா இருக்கு, அதனாலதான் சுபகாரியங்கள்லாம் நமக்கு நடக்கலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்படிப்பட்ட ஏதாவது உங்களுக்கு பிரச்சனை தடைகள் இருக்கு அப்படின்னா அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான நாள் இந்த நாளுங்க. இந்த நாளை தவற விடாதே. சிவபெருமான்ட காலம்பரை இல்லை மாலை, காலை அல்லது மாலை இல்லை இரு வேளையும் சரி, நல்ல அணையா விளக்குங்க. ஒரு தீபம் நல்ல ஒரு பெரிய அகல் வாங்கி நல்ல எண்ணெய் ஊற்றி விளக்கேத்துங்க, இல்லை நெய் ஊற்றி விளக்கேத்துங்க. சிவபெருமானுக்காக மாத சிவராத்திரி வழிபாடு, அதாவது விரதம் இருந்து வழிபட்டால் ரொம்ப சிறப்பு. ஏன்னா நம்ம சிவராத்திரி வருடத்துக்கு ஒரு முறை மாசி மாசம் தான் நம்ம பார்க்குறோம் இல்லையா? ஆனால் மாதம் மாதம் மா சிவராத்திரி வருதுங்க. மாத சிவராத்திரின்னு அதுக்கு பேர். இந்த மாத சிவராத்திரி அன்று விரதங்கள் இருந்து பல அன்பர்கள் பக்தர்கள் நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. இது யாருக்கும் பெரும்பாலும் தெரிகிறது இல்லை. மாத சிவராத்திரி விரதம் இருந்து பாருங்க, அப்போ கண் விழிக்கணுமா அப்படின்னா கண்டிப்பா கண் விழிச்சா மாதத்துக்கு ஒரு முறை ரொம்ப விசேஷங்க. இல்ல பகல்லையாவது நம்ம உறங்காம இருந்து சிவபெருமா நாமத்தையே நினைச்சிருந்தாலும் ரொம்ப ரொம்ப விசேஷம். இந்த மாத சிவராத்திரி அன்னைக்குனும் பசுமாட்டுகளுக்கு தானம் கொடுக்கலாம், உணவளிக்கலாம். அதே போல எறும்பு அரிசி பச்சரிசி தானம் கொடுக்கலாம். ஏதாவது ஒரு ஸ்வீட் வாங்கி போட்டா கூட எறும்பு சாப்பிடும். அப்படி தானம் செய்வதாலும் நமக்கு மிகப்பெரிய புண்ணியம் கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, உத்திர நட்சத்திரமும் சேர்ந்திருக்கிறது. இந்த நாள்ல கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி சப்பாத்தி பசுமாட்டுக்கு தானம் கொடுங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பு. உங்க ஏழு தலைமுறை செய்த பாவங்கள் தீரக்கூடிய அற்புதமான நாளுங்க இந்த நாள். நம்ம போய் அந்த ஹோமம் இந்த ஹோமம் பண்ண, இந்த நாளை தவற விடாம சிவபெருமான மனசார நினைச்சு விரதம் இருந்து நீங்க வழிபடுங்க. ஓ நமச்சிவாய மந்திரத்தை சொல்லுங்க.